வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகள்ன்றதே கிடையவே கிடையாதுங்க. ஆண் உறுப்பு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியலங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேங்க. எடுத்து பார்த்துமே ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா டைமிங்கும் உருவாக்கி கொடுக்குங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கடுவளவு கூட விருப்பத்தன்மை இல்லை, அதிகப்படியான நான் சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், அதனால் வந்து கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தருங்க. இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் ஒன்று சேரத்துக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடிங்க இந்த மூலிகை மருந்தை ஒன்றே ஒன்று சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் போதும், தானாக விருப்பத்தன்மை வருங்க. விருப்பத்தன்மை வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தால் போதுங்க. மணி கணக்கில் நீங்கள் வந்து உடலுறவுல என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, எந்த ஒரு பின்விளைவுகளோ பக்க விளைவுகளோ எதுவுமே ஏற்படுத்தாதுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு போகாதுங்க. வெளியவே வந்து அதிகப்படியான உணர்ச்சிகள் உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து வெளியவே வெளிப்பட்டுரும். வெளிப்பட்ட அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு தொகண்டு போயிடும். அதுக்கப்புறம் சுத்தமாக அது வேலை செய்யவே செய்யாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும். அதேமாரி விந்து வந்து ரொம்ப லேட்டாகும் வெளியேறுவேன். அது மட்டும் இல்லாமல் சிலர்லாம் விருப்பத்தன்மைலாம் இருக்குது சார், ஆனால் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியல, இந்த ப்ராப்ளத்தை நான் கொஞ்ச நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், இதுக்கு முன்னாடிலாம் நல்லா தான் இருந்தது, ஒரு ஆறு மாதமா இல்லை ஒரு வருஷமான்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தும் போது முற்றிலும் உங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டிருக்கேன், அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனால கொஞ்சம் கூட உணர்ச்சி உணர்வுகள்ன்றதே கிடையாதுங்க. சீக்கிரம் வந்து விந்து வெளியேறிடுதுங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து போதுமான அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை, கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா போதுமானதுங்க. நல்ல ஒரு உடலுறவில் ஈடுபடலாம். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்த வயது ஒரு தடையே கிடையாது, யார் வேணாலும்.